நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். என்னுடைய இந்த யூடியூப் சேனலை பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யுங்கள், அதை ஃபார்வேர்டு செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் இதை பார்த்து பயன்பெற உதவுங்கள் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது இன்னொன்று என்னென்றால், நிறைய கோயில்கள் புதுசு புதுசாக உருவாகி கொண்டே வருகின்றது. அதாவது ஒரு 5 வருட காலங்களாக சாய்பாபாவுக்கு அங்கங்கே கோயில்கள் கட்டினார்கள், நிறைய கோயில்கள் கட்டினார்கள். இது அனைத்துமே மக்களுக்கு சேவை செய்யவா, மக்கள் இறைவனுடைய அருளை பெறவா? இல்லை, தங்களுடைய வருமானத்திற்காக வியாபாரமாக மாற்றி இப்படி நிறைய உருவாக்கப்பட்டிருக்கிறது. நிறைய கோயில்கள் இப்படிதான் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இதிலே யார் கட்டுகிறார்கள் என்பதையும் பார்க்கிறார்கள். யார் என்றால் எந்த சாதியை சார்ந்தவர் கட்டுகிறார் என்று பார்க்கிறார்கள். அதற்கேற்றாறு போல அந்த கோயில் மகத்துவம் பெறுகிறது. சரி, இவ்வளவு பேர் இத்தனை கோயிலுக்கு போய் என்ன கொண்டு வந்தார்கள், அவர்களுடைய என்ன கோரிக்கை நிறைவேறியது அப்படின்னா, போன உடனேவா நிறைவேறுது அப்படின்னு நம்மளே திருப்பி கேள்வி கேட்பாங்க. உண்மைதான், பொறுத்திருக்கணும். ஆனால் இதை ஒரு கோயிலுக்கு சென்று வந்து பொறுத்திருக்கக்கூடிய மனப்பக்குவம், செல்ல கோயிலுக்கு போகாமையே பொறுத்திருக்கின்ற ஒரு மனப்பக்குவம் இல்லை நமக்கு. புலி பதுங்குவது எதனால்? தான் வேட்டையாட ஒரு மானையோ அல்லது வேறு மிருகங்களையோ பிடித்து தின்பதற்காக பதுங்கும். பதுங்கி நேரம் காலம் பார்த்து தான் அது அந்த மிருகத்தின் மீது பாயும், பாய்ந்து அடித்து கொல்லும். இதற்கு ஒரு உதாரணமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மாவும் தன்னுடைய தங்கையான சுபத்திரையும் அர்ஜுனனும் ஒரு இடத்திலே இருப்பார்கள். எப்படி என்றால், சுபத்திரையை அவங்களுடைய அந்த நாட்டை விட்டு சுபத்திரை விதர்ப்ப தேசத்தினுடைய இளவரசி சுபத்திரை. இந்த சுபத்திரையாகப்பட்டவள் நாட்டை விட்டு காட்டுக்கு வந்து வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கும் போது அர்ஜுனன் அவளை காப்பாற்றி இந்த பக்கம் வரணும்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய நதியாகப்பட்டது குறுக்கிடுகிறது. அதை தாண்டுவது கஷ்டம், நீந்துவது கஷ்டம் என்பதனாலே சுபத்ரை தன் அண்ணனை வேண்டி கேட்கிறாள். அப்பொழுது கிருஷ்ண பகவான் அங்கே தோன்றி அந்த நதியை இரண்டாக பிரித்து இடையில் நடந்து வரும்படி செய்கிறார். ஆக சுபத்ரையும் அர்ஜுனனும் அந்த வழியாக வந்து கிருஷ்ணனோடு இணைந்து கொள்கிறார்கள், இக்கரையிலும் அக்கரையிலுமாக. அப்பொழுது கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பேசி கொண்டிருக்கிற பொழுது கால்யவான் என்கிற அசுரன் கிருஷ்ணனை கொல்வதாக சபதம் ஏற்றவன். அவன் கண்ணிலே கிருஷ்ணன் படுகிறார். உடனே கால்யவான், கிருஷ்ணா அங்கே நில், நான் உன்னை வதைக்க வேண்டும் <laughs> என்று சொல்கிறான். கிருஷ்ணன் மிக சந்தோஷமாக சிரித்து கொண்டே இருக்கிறான். அர்ஜுனனுக்கு பொல்லாத கோபம் வந்து அவன் மீது அம்பை எய்கிறான். அவனை கொல்ல முடியாது. இரண்டாவது முறையும் எய்கிறான், ஒன்றும் செய்யவில்லை. அப்பொழுது கிருஷ்ணன் சொல்கிறான், அர்ஜுனா, நீ எத்தனை முறை எதை எந்த ஆயுதத்தை அனுப்பினாலும் அவனை கொல்ல முடியாது. அவன் அதுபோல் வரம் பெற்றவன். ஒரு தியானத்தில் தவத்தில் இருந்த பெரிய தவ யோகியால் மட்டும்தான் அவன் மரணம் அடைவான். அதனால் உன்னால் இயலாது, என்னாலும் இயலாது என்று அவன் இவரை துரத்தி வரும் பொழுது கிருஷ்ணன் ஓட ஆரம்பிப்பார். ஓட ஆரம்பிக்கிற போது அர்ஜுனன் கேட்பான், இந்த வீரனாகப்பட்ட நீங்கள் இப்படி ஓடலாமா அப்படி என்று சொல்லும் பொழுது, போரு அப்படி என்று சொல்வார். அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. சுபத்ரையிடம் இருக்கிறார், என்ன உங்க அண்ணன் இப்படியெல்லாம் பண்றாரு, அவர் என்ன செய்கிறாருன்னு யாரும் அவரை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களும் அவர் பின்னாடியே போறாங்க. போகிற பொழுது அவர்கள் கிருஷ்ணன் அவர்கள் கண்களிலிருந்து மறைந்து விடுகிறார். ஆனால் காளியவானுடைய கண்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரியே ஓடுவார். காளியவான் சொல்வான், கிருஷ்ணா பயந்து ஓடுகிறாய் கோழையே, நில் நில் என்று இவன் துரத்தி கொண்டே செல்வான். அப்பொழுது கிருஷ்ண பகவான் சிரித்து கொண்டே ஒரு குகைக்குள் நுழைந்து விடுவார். காளியவானும் அந்த குகைக்குள்ளே போய் கிருஷ்ணா எங்கிருக்கிறாய் என்று தேடுவான். கிருஷ்ணன் என்ன செய்கிறான் என்றால், தன்னுடைய மேல் அங்கியை எடுத்து அங்கே உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு முனிவர் மீது அதை போர்த்தி விட்டு அவன் போய் ஒளிந்து கொள்கிறான். அப்போது காளியவான் வந்து அந்த படுத்திருக்கும் அந்த துணியை பார்த்ததும் கிருஷ்ணன் தான் பயந்து வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று எண்ணி, கிருஷ்ணா எழுந்திரு எழுந்திரு என்று சொல்வான். அவர் அசையாமல் இருப்பதினாலே கால்களால் எட்டி உதைப்பான். எட்டி இரண்டு முறை மூன்று முறை எட்டி உதைத்ததும் அங்கே உறங்கிக் கொண்டிருந்த முனிவர் எந்திரிச்சு, தவம் இருந்த அந்த முனிவர் வந்து முசுகுந்த மகரிஷி என்ற பெயர் அவருக்கு. அவர் ஒரு நாட்டின் இளவரசனாக இருந்து அனைத்தையும் துறந்து துறவரம் பூண்டு பெரிய ஞானியாகி அங்கே சற்று ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் அந்த மகான் பல ஆண்டுகளாக, பல வருடங்களாக, பல காலங்களாக, யுகங்கள் என்றும் சொல்லலாம், அவர் தவமிருந்து அங்கே படுத்து கொண்டிருக்கிற பொழுது எந்திரித்து கண்ணை திறந்து பார்க்கிறார். அந்த கண்களிலிருந்து வந்த தீப்பொறியில் காளியவான் பொசுங்கி விடுகிறான். ஆக அங்கே ஓடியதற்கான பொருள் என்ன, நடந்த காரியம் என்ன, எது நடக்க வேண்டுமோ அது நடப்பதற்காக கிருஷ்ணன் தன்னை எள்ளி நகைந்தாலும் பரவாயில்ல, ஏளனம் செய்தாலும் பரவாயில்லை என்றுதான் அவர் ஓடினார். அப்பொழுது மீண்டும் கிருஷ்ணன் வந்து அந்த முசுகுந்த மகரிஷியிடம் வணங்கி ஆசி பெற்று செல்கிறார். அப்பொழுது சுபத்ரையும் அர்ஜுனனும் கிருஷ்ணனை தேடி வரும்பொழுது குகையிலிருந்து வெளியே வருகிறான். அப்போது அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, அந்த காளியவான் என்ன ஆனார் என்றால், என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்து விட்டது. உள்ளே முசுகுந்தர் இருந்தார், எனக்கு தெரியும் அவர் அங்கு இருக்கிறார் என்பது, அதனால் ஓடி ஒளிந்தேன். என்றால் அவரால் தான் அவன் மரணம் அடைய வேண்டும் என்பது அவனுக்கு விதி. ஆக நாம் ஓடி ஒளிவது எதற்காக என்பதை நீ புரிந்து கொள் அப்படின்னு இந்த புலி பதுங்குவதை பற்றிய ஒரு விஷயத்தை அவருக்கு புரிய வைத்து மூவரும் நாட்டை அங்கிருந்து ரதத்திலே கிருஷ்ணரும் சுபத்திரையும் செல்வார்கள். அர்ஜுனன் குதிரையிலே மதுரா நோக்கி செல்வார்கள். மதுரா என்பது கிருஷ்ணனுடைய அரண்மனை மதுரா. அங்கே சென்று கிருஷ்ணன் வந்து குதிரையிலிருந்து இறங்கி, அர்ஜுனனும் குதிரையிலிருந்து இறங்கி மதுரா நகரை பார்த்து மிகவும் வியப்படைகிறான். சுபத்திரைக்கு அப்பவே வந்து அர்ஜுனன் மீது ஒரு காதல் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அர்ஜுனன் அதை பற்றிய கவலை இல்லாமல் தான் இருக்கிறார், அந்த சிந்தனை இல்லாமல் இருக்கிறார். ஆனால் கிருஷ்ணன் புரிந்து கொண்டார் சுபத்திரைக்கு அவன் மீது காதல் இருக்கிறது என்பதை. அதனாலே அவர் இறங்கி உடனே, அர்ஜுனா, நீ மதுரை நகருக்குள் சுபத்திரையோடு செல், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது, நான் அதை முடித்துவிட்டு வருகிறேன் என்று கிளம்ப எத்தனைப்பார். அப்பொழுது அர்ஜுனன் சொல்கிறான், உங்களோடு நானும் வருகிறேன். அப்பொழுது கிருஷ்ணன் சொல்வான், உனக்கு அங்கே ஆபத்து நிறைந்திருக்கிறது, பரவாயில்லையா என்னும் பொழுது, பரவாயில்லை, நீங்கள் இருக்கும் பொழுது எனக்கு ஒன்றும் பயம் இல்லை என்று சொல்வான். அப்பொழுது அர்ஜுனனையும் கூட்டிக் கொண்டு செல்லும்போது சுபத்திரை மன வருத்தத்தோடு இருப்பதை கிருஷ்ணன் பார்த்து, சுபத்திரை நீ உள்ளே செல் என்று சொல்லிவிட்டு இவர்கள் வந்து விடுவார்கள்.
விதர்ப்ப தேசத்திற்கு வர்றாங்க. விதர்ப்ப தேசத்தில் இருப்பவர் ருக்மணி. அந்த நாட்டின் இளவரசி தான் ருக்மணி ஆவாள். அதாவது சுபத்திரையினுடைய தேசம் விதர்ப்ப தேசம் அல்ல. அதை உங்களுக்கு முன்பதிவிலே தவறுதலாக சொல்லியிருக்கலாம் நான். விதர்ப்ப தேசம் ருக்மணியுடையது. ருக்மணி விதர்ப்ப தேசத்தின் இளவரசி. அவருக்கு சிசுபாலனோடு திருமணம் செய்ய உறுதி செய்யப்பட்டு அதற்கான காரியங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே சென்று ஒரு மலை மீது இருந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர், ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகப்பட்டவர் அந்த தேசத்தை காண்பிக்கிறார். இதுதான் விதர்ப்ப தேசம். இங்குதான் ருக்மணிக்கும் சிசுபாலனுக்கும் திருமணம் நடக்க உறுதியாகி இருக்கிறது. அதோ அங்கே நிற்பவன் ருக்மணியின் அண்ணன், மூத்த சகோதரன் என்று இதையெல்லாம் சொல்லிக்கொண்டே வருவார். அர்ஜுனன் கேட்பான், இப்பொழுது நாம் இங்கே எதற்கு வந்திருக்கிறோம் என்று. உடனே ஒரு ஓலையை அவரிடம் கொடுப்பார். இதை படி என்று சொல்வார். அவன் படிக்கிறார். அர்ஜுனன் படிக்கும் பொழுது, என் உயிரினிலும் உயிரினிலும் மேலான ஸ்ரீ கிருஷ்ணா, நான் உன்னை காதலிக்கிறேன். இந்த காதலை என்னால் எப்படி என்று விவரிக்க முடியவில்லை. ஆனால் நான் உங்களை தான் மணந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு என் சகோதரன் என் விருப்பத்திற்கு மாறாக சிசுபாலனோடு திருமணம் செய்ய நிச்சயித்திருக்கிறான். என்னை எப்படியாவது நீங்கள் கூட்டிச் சென்று விடுங்கள், என்னை மணந்து கொள்ளுங்கள் என்று அந்த கடிதத்தை படிக்கிறான். உடனே அர்ஜுனன் கேட்பான், அப்ப நாம இங்க எதுக்கு வந்திருக்கிறோம், ருக்மணியை கடத்துறதுக்கா அப்படின்னு கேட்பான். கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், ஆமாம் அப்படின்னு சொல்லுவார். இது தவறல்லவா? இன்னொருத்தருக்கு நிச்சயம் செய்த பெண்ணை நாம் கடத்துவது தவறுதானே என்று கேட்பான். அதே தர்மத்தை நான் மறுபடியும் சொல்கிறேன் அர்ஜுனா, ஒரு பெண்ணின் விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்யக்கூடாது என்பதும் தர்மம், விதி. அதனால் நான் ருக்மணியை கவர்ந்து செல்லவே இங்கு வந்திருக்கிறேன். அப்பொழுது அர்ஜுனன் கேட்பான், எப்படி கவர்ந்து செல்வீர்கள், இவ்வளவு பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு தான் இப்பொழுது புரிகிறதா நீ எந்த மாதிரியான ஒரு இக்கட்டான இந்த சூழ்நிலையில் என்னிடம் மாட்டிக்கொண்டாய் அர்ஜுனா என்பார். அர்ஜுனன் பயங்கரமாக சிரிக்கிறான். இப்பொழுது எனக்கு என்ன வேலை கிருஷ்ணா அப்படின்பான். நாம் இருவரும் மாறு வேடத்திலே உள்ளே செல்கிறோம். ஏனென்றால் யாதவர்கள் யார் வந்தாலும் உள்ளே விடக்கூடாது என்பது காவலாளிகளுக்கு உத்தரவு. அதனாலே நாம் யாதவர்களாக போக முடியாது அங்கே அப்படி என்று கிருஷ்ணன் ஒரு யாதவ ஒரு பால் கொண்டு போற ஒரு உருவத்திலேயும் அர்ஜுனனை பெண் வேடமிட்டும் கூட்டி செல்கிறான். அர்ஜுனன் பெண் வேடமா அப்படின்னு சொல்லி பெண் வேடம் போட்டுக்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்கிறார், இந்த பெண் வேடம் பிற்காலத்தில் உனக்கு உபயோகப்பட்டாலும் உபயோகப்படும், உன்னுடைய பெயர் பிருகநலை அப்படின்னு பேரும் வைக்கிறார். பேரு வச்சுட்டு அர்ஜுனனை கிண்டல் பண்ணிக்கிட்டே போறாரு. பொழுது வாயில் காப்பவர்கள் அவர்களை தடுக்கிறார்கள். அப்போது சொல்கிறார், என் கையில் இருப்பது விஸ்வாமித்திரர் கொடுத்த பிரசாதம், இது மணமக்களுக்கு கொடுக்க சொல்லி என்னை அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அனுப்பி விடுகிறான் காவலன். இவர்களையும் ரெண்டு பேரையும் அனுப்பும் பொழுது அங்கே ருக்மணியின் மூத்த சகோதரன் இருக்கிறான். அவனிடம் சென்று கிருஷ்ணர் வந்து இளவரசே என்னை ஆசீர்வதிங்கள் என்று அவர்களுடைய கால்களிலே உழுகிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் அர்ஜுனன், இவராவது அவர் காலில் விழுவதா அப்படின்னு ஒன்றும் விளங்காமல் பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படியோ ஒண்ணு, நீங்க போகலாம், எங்கிட்ட கொடுன்னும் போது அவர் வந்து கொடுக்க மாட்டேங்கிறார். இது சம்பந்தப்பட்டவர்கள் கொடுக்க சொல்லிதான் எனக்கு உத்தரவு, விஸ்வாமித்திரருடைய உத்தரவு என்று சொல்லும் பொழுது தடுக்க, சரி நீங்கள் சென்று கொடுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். சிறிது நேரம் தாழ்ந்து போகலாம் நீங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விடுகிறார். அப்பொழுது இவன் அர்ஜுனனிடம் வரும்பொழுது அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா நீங்களாவது அவனுடைய காலில் விழலாமா என்று கேட்கும் பொழுது, அவன் என் மைத்துனன் இல்லையா, ருக்மணியின் சகோதரன், பின்னாடி அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற எனக்கு கிடைக்காமல் போகலாம் அந்த பாக்கியம், எனவே இப்பொழுதே விழுந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு இவர்கள், அர்ஜுனா நீ சென்று வா, நான் அங்கே துர்க்கை அம்மன் கோயிலிலே நான் உனக்காக காத்திருக்கிறேன், ருக்மணியை கொண்டு வந்து விடு அங்கே அப்படி என்று சொல்லும் பொழுது, நான் மட்டும் தனியாகவா? ஆமாம், பெண்கள் இருக்கும் வேளையில் ஆண்களுக்கு உரிமை கிடையாது, எனவே நீ சென்று வா அப்படின்னு சொல்றார். நான் நீங்கள் அனுப்பியதா ஆள் என்று எப்படி தெரியும்னு சொல்லும் பொழுது, இந்த காதல் கடிதத்திலே படித்தாய் தானே, அதற்காக தான் உன்னை படிக்க சொன்னேன், அதை அங்கே சொல், அதை படித்து காட்டு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவனும் போறா, அர்ஜுனன் போய் ருக்மணியை தூக்கிட்டு வந்துடுறார். அப்பொழுது அவன் சகோதரர்கள் எல்லாம் பார்த்துட்டு துரத்தி கொண்டே வருகிறார்கள். கிருஷ்ணன் காத்திருந்து ருக்மணியை திருமணம் செய்து கொள்கிறான். அதிலிருந்து விதர்ப்ப தேசத்திற்கும் மதுராவுக்கும் ஒரு தீராத பகைமை ஏற்படுகிறது. ஆக காதல் திருமணம் எங்கிருந்து ஆரம்பித்தது? கிருஷ்ணன் யாதவ குலம், அவங்க சத்திரிய குலம், ருக்மணி. அப்போ எங்கேயோ காதல் திருமணம் அடித்தளம் போட்டவர்கள் யார்? ஜாதி மறுப்பு திருமணத்துக்கும் அடித்தளம் போட்டவர்கள் யார்? இவ்வளவு சரித்திர சான்றுகள் இருக்கிறது.
சிவனையும் விஷ்ணுவையும் கடவுளாக மதிக்கிறோம், அவர்கள் மனைவிமார்களையும் நாம் மதிக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்து காட்டிய, அவர்கள் இந்த உலகுக்கு காட்டிய அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை. காரணம், இடையில் வந்தவர்கள் நம்மை ஜாதி வழியாக பல விஷயங்களிலும் நம்மை பிரித்து விட்டார்கள். இதுதான் ருக்மணியின் கிருஷ்ணனுடைய திருமணம், கந்தர்வ விவாகம் என்று சொல்கிறோம் இதை. சிவனின் திருமணமும் இப்படிதான் நடந்தது. காதலர்களாக இருந்துதான் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆக நான் காதலை மதிக்கிறேன், காதலை வரவேற்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்திலே நீங்கள் காதலிக்கும் பொழுது விழிப்புணர்வு இல்லாமல் ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ தேர்ந்தெடுக்கிறீர்கள். அங்குதான் பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் மட்டுமே பெற்றோர்கள் எதிர்க்கிறார்கள். ஜாதி என்பது கூட ஒரு 10% தான். காரணம், கல்யாணமான பின்னாடி 6 மாதத்திற்குள் விவாகரத்திற்கு வந்து நிற்பவர்கள் அதிகபட்சமாக காதலர்கள் மட்டுமே, காதல் திருமணம் முடிந்தவர்கள் மட்டுமே. அதனால் எதிர்ப்பு வலுக்கிறது. அந்த எதிர்ப்புகளை நீங்கள் எப்படி உங்களுக்கு சாதகமாக அல்லது நல்ல முறையிலே ஒரு ஆணை தேர்ந்தெடுப்பதோ ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதோ தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டு சுகமாக வாழலாம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.